அர்ச்சுனா ராமநாதன் அவர்களினுடைய அர்ச்சுனா ராமநாதனுடைய அரசியல் களமானது அர்ச்சுனா ராமநாதன் இன்றி எதுவுமே இல்லை, அதாவது அவனின்றி அணுவும் அசையாது என்பது போன்ற யாழ் அரசியல் மற்றும் தெற்கு அரசியல் என்பன மாறி இருக்கின்றன. தெற்கில் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா நிறைய பேருக்கு சூடுகளை போடுகின்றார், நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றார். அந்த பிரச்சனைகள் நன்மைக்கான பிரச்சனைகளாக இருக்கின்றன. கேள்விகளை கேட்கின்றார். ஆளும் அரசை சின்ன பின்னமாக்குகின்ற அளவுக்கு அவருடைய கேள்விகளும் அவருடைய செயற்பாடும் காணப்படுகிறது. இதே போல வடக்கு அரசியலிலும் அவருடைய பேசு பொருட்கள் அவரின்றி அந்த அரசியல் யாழ் அரசியல் வடக்கு அரசியல் அர்ச்சுனா இன்றி எதுவுமே நடக்காதுன்ற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் அந்த குப்பை விஷயத்தை பார்ப்போம். அர்ச்சுனா குப்பை வீதிகளில் கொட்டப்படுகின்ற குப்பைகளை பேசியிருக்கின்றார். அது இப்பொழுது பேசுபொருளாக காணப்படுகிறது. மாற்றங்கள் வந்திருக்கின்றது. வீதிகளில் குப்பை போடுபவர்கள் அதற்கு யோசிக்கின்றார்கள். குப்பையை அள்ளிக்கொண்டு போகின்ற அந்த உரிய அதிகாரிகள் கஞ்சுகின்றார்கள். அந்த குப்பை அரசியல், அதாவது குப்பைகளை வீதிகளில் போடுவதற்கு அதை போட்டு அதை நிர்வாகம் செய்கின்ற அந்த அதிகாரிகள் அந்த குப்பைகள் இல்லாமல் செய்கின்றதில் மும்முரமாக இருக்கின்றார்கள். எனவே எல்லா அதிகாரிகளும் அர்ச்சுனா என்று சொன்னால் சற்று அர்ச்சுனா என்று சொன்னால் கிளி கொள்கின்ற அளவுக்கு, பயப்படுகின்ற அளவுக்கு மாற்றம் வந்திருக்கின்றது. எனவே இந்த மாற்றத்தை கொண்டு வந்தது அர்ச்சுனா. அது எதனூடாக அந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் கேள்வி கேட்பதனூடாக அரசியலில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார். அர்ச்சுனா ஒரு அரசாங்கம் அல்ல, அர்ச்சுனா ஒரு தனி மனிதன். அதுவும் சுயேட்சை கட்சியாக நின்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் சுயேட்சை கட்சியாக இருந்து 27,000 வாக்குகளை பெற்று ஒரு தனி மனிதனாக சென்றவர் தான் அர்ச்சுனா. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு அவர் தெரிவு செய்யப்பட்டது ஒரு தனி மனிதனாக. எனவே அந்த தனி மனிதனால் தன்னால் செய்யக்கூடியவற்றைத்தான் அவர் செய்கின்றார். அது தன்னால் முடியாதவற்றுக்கு அவர் செய்ய மாட்டார். எனவே தன்னுடைய கேள்விகளால் அனைவரையும் துளைத்தெடுத்து விடுகின்ற அளவுக்கு அவர் ஆளுமை மிக்கவர். எதையுமே யோசிக்காமல் மக்களுக்கான ஒரு விஷயத்தை நான் பேசப்போகிறேன் என்று சொன்னால் துணிந்து அவர் வாய் திறப்பார், துணிந்து அவர் பேசுவார். எனவே இதன் காரணமாகத்தான் உள்நாட்டிலும் சரி, இலங்கையிலும் சரி, சர்வதேச நாடுகளிலும் சரி அர்ச்சுனா என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய மதிப்பாகவும் பேசுபொருளாகவும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களினுடைய யாழ் அரசியல் மற்றும் ராமநாதனுக்கு எதிராக போட்ட சாவச்சேரி வழக்குகளில் ஒரு வழக்கு பின்வாங்கப்பட்டிருக்கின்றது. எந்த மகிழ்ச்சியான செய்திகளையும் இந்த காணொலியில் நாங்கள் தொகுத்து தரப்போகின்றோம். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனைகள் கடந்த வருடம் ஆரம்ப காலப்பகுதியில் ஏற்பட்டிருந்ததை நாங்கள் அனைவரும் அறிவோம். எனவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனைகள் தொடர்பாக சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு, அதாவது சாவகச்சேரி மருத்துவர்களால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. எனவே கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு பின்னர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிரான அந்த வழக்குகள் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைக்கு வந்தது. கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு பின்னர் இன்றைய தினமே நான் வழக்குக்கு வந்திருந்ததாக அர்ச்சுனா ராமநாதன் கூறுகின்றார். எனவே இதுவரை காலமும் நடந்த வழக்குகளுக்கு ஏன் வரவில்லை என்ற காரணத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்ற போது, அதற்கு காரணம் கடந்த தவணைகளில், அதாவது நீதிமன்ற வழக்குகளில் தனக்கு போடப்பட்ட அந்த தவணைகளில் தான் சமூகம் அளிக்காமைக்கான காரணம் என்னவென்று சொன்னால், நாடாளுமன்றத்தில் அதற்கான அமர்வுகள் இருந்ததாகவும் அந்த நாடாளுமன்ற அமர்வுகளுக்கு தான் அங்கு சமூகம் அளிக்க வேண்டிய தேவை இருந்ததால் வழக்குகளுக்கு நீதிமன்றத்தில் ஆஜராக முடியவில்லை என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். ஆகவே இந்த இன்றைய தினம் இந்த வழக்கில் ஆஜராகிய போது இன்றைய வழக்கில் இருந்து அர்ச்சுனா எம்பி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். அது என்ன வகையான மகிழ்ச்சியான செய்தி என்று சொன்னால், சாவகச்சேரி வைத்தியசாலையில் 6-7 வழக்குகள் சாவகச்சேரி வைத்தியசாலை தனக்கு எதிராக, சாவகச்சேரி வைத்தியசாலை மருத்துவர்கள் தனக்கு எதிராக 6-7 வழக்குகளை நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு நீதிமன்றத்தில் தனக்கு எதிராக வழக்குகள் போட்டிருக்கின்றார்கள். அந்த வழக்குகளில் ஒரு வழக்கு, அதாவது ஒரு வழக்கின் ஒருவர் தனக்கு எதிரான வழக்கிலிருந்து பின்வாங்கி இருக்கிறார் என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்திருக்கின்றார். ஒரு வழக்கு பின்வாங்கப்பட்டிருக்கின்றது, அந்த வழக்கு முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்வதற்காக செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றார். அந்த செய்தியாளர்களிடம் அவர் கலந்துரையாடுகின்ற சம்பவங்களாகத்தான் இந்த காணொலி காணப்படுகின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் தனக்கு எதிராக மொத்தம் 6-7 வழக்கு இருக்கிறதாக கூறுகின்றார். அதே சமயம் அதாவது ஏனைய வழக்குகள் யாவும் இணக்க சபைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இது விசாரணைகளுக்காக எதிர்வரும் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி விசாரணைக்கு அழைக்கப்படும் என்று சொல்லியும், அந்த விசாரணைகளின் போது தான் சுமூகமாக இந்த வழக்குகள் தீரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கின்றார். ஒரு வழக்கு முடிவுறுத்தப்பட்டது நிலையில் ஏனைய வழக்குகளும் அதே மாதிரி முடிவுறுத்தப்படும் என்று சொல்லி அது சுமூகமாக தாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிடுகின்றார்.
கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த காரணத்தை எந்த அடிப்படையில் கூறுகிறார்கள் என்று சொன்னால், வழக்கு தொடுத்தவர்கள் வைத்தியர்களாக இருப்பதால் அது சம்பந்தமாக கதைத்து பேசி தங்களுக்குள்ளே ஒரு உடன்பாடு ஒரு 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 சுமூகமான உறவுகளை ஏற்படுத்தி அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்ந்து குறிப்பிடுகின்றார். தொடர்ந்தும் ஊடகவியலாளர்கள் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருக்கின்றார்கள். அதாவது ஊடகவியலாளர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார், நீங்கள் நீண்ட காலமாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து வடமாகாண மாகாண சபை தேர்தலில் வடமாகாண முதலமைச்சருக்கு போட்டியிடுவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். அது எவ்வாறு இருக்கின்றது, அது சம்பந்தமாக என்ன நிலையில் இருக்கின்றீர்கள், அதற்கு நீங்கள் பதில் சொல்ல முடியுமா என்று கேட்டபோது அதற்கு பின்வருமாறு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதில் சொல்கின்றார். தேர்தலில் ஆரம்ப கட்டத்தில் கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் ஆரம்ப கட்டத்தில் வெற்றி ஈட்டிய போது நான் 2.5 வருடங்கள் தான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருப்பேன் என்று சொல்லியும், ஏனைய 2.5 வருடங்களை கௌசல்யாவுக்கு தான் ராஜினாமா செய்து கௌசல்யாவுக்கு அதை ஒப்படைப்பேன் என்று சொல்லியும், 2.5 வருடங்களாக தானும் கௌசல்யாவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்போம் என்று சொல்லியும், அதில் மாற்றம் இல்லை என்று சொல்லியும் குறிப்பிடுகின்றார். எனினும் மாகாண சபை தேர்தலை அரசு நடத்தாது போல தெரிகின்றது. அந்த மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் நடத்துவதற்கான ஏது நிலைகள் இப்பொழுது இல்லை. ஏனென்று சொன்னால் நடத்த முடியாது என்று சொல்லி அரசாங்கம் அப்படி இருந்தாலும் தேர்தல் ஒன்றை நடத்துவது அரசாங்கத்துக்கு நல்லது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராசபக்ச விட்ட தவறைத்தான் இந்த நாள் ஜனாதிபதியும் அனுரா குமார திசாநாயக்காவும் தற்போது தொடர்கின்றார். அவர் அந்த தவறை செய்து வருகின்றார். அந்த தவறு என்னென்று சொன்னால், கோட்டபாய ராஜபக்ச மாகாண சபையின் கீழ் இருக்கின்ற சில அதிகாரங்களை மத்திய அரசுக்கு மாற்றியிருக்கின்றார். அதாவது கல்வி, சுகாதாரம் போன்ற சேவைகளுக்கு வழங்கப்படுகின்ற அந்த அதிகாரங்களை மத்திய அரசு கீழே தொடர்ந்திருக்கின்றார். அந்த ஆட்சி காலத்தில் நிலவிய அதே தவறைத்தான் இந்த காலத்திலும், அதாவது இந்த முறையும் மாகாண சபை ஒரு தேர்தலில் மாகாண சபை தேர்தல் இடம்பெற்றால் அந்த கல்வி, சுகாதாரம் போன்ற அந்த அதிகாரங்களை மத்திய அரசு கீழே கொண்டு வரதுக்கு அனுரகுமார திசாநாயக்கா முயற்சி செய்கின்றார் என்று சொல்லி இது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். தொடர்ந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், அர்ச்சுனா மாகாண சபை தேர்தலை நடத்தாது விட்டால் அவருக்கு பெரிய பிரச்சனைகள் உண்டாகும்.
ஆனால் மாகாண சபை தேர்தலை நடத்தினால் JVP அரசாங்கம் தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். ஏனென்று சொன்னால் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் மக்களை மையப்படுத்தி தமிழ் மக்களுக்கு வாக்குறுதிகள் அளித்துவிட்டு அந்த வாக்குறுதிகளை வழங்காது காலம் கடத்தி கொண்டு வந்த அரசாங்கம் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கு தழுவிய பிரதேசங்களில் பாரிய பின்னடைவை சந்தித்தது நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம். எனவே இந்த முறை மாகாண சபை தேர்தலிலும் இந்த பிரச்சனைகளை, அதாவது இந்த விளைவுகளை அனுர அரசாங்கம் சந்திக்கலாம் என்ற சாரப்பட அர்ச்சுனாவுடைய கருத்து செல்கின்றது. அர்ச்சுனா தொடர்ந்து தெரிவிக்கின்ற போது மாகாண சபை தேர்தலுக்கான தங்களுடைய ஆயத்தங்களை பின்வருமாறு சொல்கின்றார். இம்முறை மாகாண சபை தேர்தலில் வைத்தியர்கள், வழக்கறிஞர்கள், பொறியியலாளர்கள் போன்ற நாட்டிற்கு தேவையான உண்மையான தேர்தல்கள் நெருங்குகின்ற போது அதற்குரிய வேலை திட்டங்களை செய்து வருவதாக குறிப்பிடுகின்றார். உண்மையானவர்களை வைத்து தேர்தலில் போட்டியிடப் போவதாக தெரிவிக்கின்றார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் துரோகங்களையும் துரோகிகளையும் சந்தித்திருக்கின்றோம். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் அதே நிலை தொடரலாம். ஆனால் நாம் கடந்து வந்த எதிரிகள் யாரும் இப்போது இல்லை, காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த துரோகங்களும் எதிரிகளும் எப்போதும் எம்மத்தியில் இருப்பார்கள் என்ற சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்ற கருத்தில் தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில் சைக்கிள் கட்சியிலிருந்து மணிவண்ணன் பிரிந்தது துரோகத்தால் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். அதே போல தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரனும் ஸ்ரீதரனும் பிரிந்ததும் துரோகத்தால் தான் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். இவ்வாறு துரோகத்தனங்களால் தமிழினங்கள் அவ்வப்போது அழிந்து வருகின்றது, அவ்வப்போது முன்னிக்க முடியவில்லை என்ற கருத்தை சாதகம் கருத்தை இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புகின்றார். தமிழர்களுக்கு இயற்கையான குணம் துரோகம் தான் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிடுகின்றார். தொடர்ந்து கூறுகையில் தெற்கில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு மிகப்பெரிய தலையடியாக இருக்கின்ற ஒரு நபராக நானே இருக்கிறேன் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். தெற்கில் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எழுந்தாலே மைக்குகளை அணைப்பார்கள், அவரை பேச விடாது தடுப்பார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட நேரம் யாவும் குறைந்தவையாக காணப்படுகின்றது. இவ்வாறு அர்ச்சுனா என்று சொன்னால் தெற்கிலே அச்சநிலை காணப்படுகின்றது. அதாவது பாராளுமன்றத்தையே அலற வைப்பவர் தான் அர்ச்சுனா. அதே நேரத்தில் அர்ச்சுனா தொடர்ந்து கருத்து தெரிவிக்கின்ற போது ஆளும் கட்சி, அதாவது தெற்கிலே மிகப்பெரிய தலையடியை கொடுக்கின்ற ஒரு சக்தியாக நானே இருக்கிறேன் என்று சொல்லி தொடர்ந்து அவர் குறிப்பிடுகின்ற போது 159 உறுப்பினர்களை கொண்ட ஆளும் கட்சியில் 100 பேர் தொடக்கம் 120 பேர் வரை என்னுடைய கருத்துக்களை சரியாக அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். மற்றொரு சாரார் என்னை தங்களுடைய கட்சிக்குள்ளே இணைக்கும்படி உள்வாங்குவதற்கு முயற்சித்தார்கள். ஆனால் நான் அவ்வாறு தேசிய மக்கள் சக்திக்குள்ளே இணைய விரும்பவில்லை. அதன் ஒரு உறுப்பினராக இருக்கவும் நான் விரும்பவில்லை. அதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், எமது தமிழ் மக்களுக்கென்று ஒரு பாரம்பரியம் அல்லது அவர்களுக்கென்று ஒரு அடையாளம் இருக்கின்றது. அந்த அடையாளத்தை நான் காப்பாற்றுவேன். ஏனைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போல, உதாரணம் ரஜீவன், பவானந்தராஜா போல பின்வரிசையிலிருந்து அரசியல் செய்ய விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் தமிழர்களுக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது என்று சொல்லி தமிழர்களுடைய அடையாளத்தை முக்கியத்துவப்படுத்துகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அர்ச்சுனா ராமநாதன் மீது ஊடகவியலாளர்கள் இன்னொரு கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமான ஒரு கேள்வி. புலம்பெயர்ந்த மக்கள் சார்பில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொழிற்சாலைகள் அமைத்து வேலை வாய்ப்புகளை வழங்க முடியுமா?
அங்கிருக்கின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற பல மக்கள் மூலதனம் வழங்க தயாராக இருக்கின்றார்கள். எனவே அவற்றை வாங்கி உங்களால் அதனை வழிநடத்த முடியுமா?
மூலதனங்களை வழங்க முடியும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை ஒரு ஊடகவியலாளர் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். அதற்கு பதில், அதற்கு மூலதனம், அறிவு, ஆளுமை, இடம் தேவை. அறிவு, ஆளுமை, மூலதனம் என்பன எம்மிடம் இருக்கின்றது. மூலதனங்களை வங்கி கணக்கில் இருந்து நாங்கள் திரட்ட முடியும் என்று குறிப்பிடுகின்றார். இது ஒரு வருடத்தில் சாத்தியமான ஒரு வேலை திட்டம் அல்ல, இவற்றுக்கு நீண்ட காலம் எடுக்கும் என்று கூறுகின்ற அர்ச்சுனா, என்னிடம் இருக்கின்ற காணிகள், சொத்துக்கள் மூலம்
500 லட்சம் பெறுமதியான
பெறுமதியான மூலதனத்தை நான் திரட்டலாம். இவ்வாறு திரட்டி என்னிடம் ஒரு திட்டம் இருந்தது. அதாவது சாவகச்சேரி மட்டுவில் பகுதியில் ஒரு தோல் தொழிற்சாலை ஒன்றை நாங்கள் ஆரம்பித்து அந்த தோல் தொழிற்சாலையினூடாக அந்த பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கு நாம் திட்டமிட்டிருந்தோம். ஆனால் அரசு அதை விரும்பவில்லை. இருந்தாலும் என்னுடைய இடத்தில் இந்த தொழிற்சாலைகளை அமைக்க திட்டமிட்டுள்ளேன். இதனூடாக தோல் உற்பத்திகளை, தோல் பொதிகள், தோல் உற்பத்தி, தோல் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்த ஏற்றுமதியினூடான வருமானத்தினூடாக அந்த தொழிற்சாலையில் வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனுக்கும் மாதாந்த வருமானமாக 70,000 அல்லது 80,000 நான் கொடுக்க முடியும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருந்தது, நீங்கள் அறிவீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரை காலமும் வெள்ளை வேட்டி அரசியலும் பாரம்பரிய கட்சிகளுக்குமே மக்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆனால் அர்ச்சுனா என்ற ஒரு தனி மனிதன் ஒரு சுயேட்சை குழுவாக நின்று 27,000 வாக்குகளை பெற்று, அதாவது சாவகச்சேரியில் 27,000 வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்றேன். எனவே இங்கு ஒரு புரட்சியை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். மக்கள் இங்கு புரட்சியை விரும்புகின்றார்கள். எனவே ஒரு அரசியல் மாற்றத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இது ஒரு வெற்றி. இன்று யாழ் அரசியலிலே அர்ச்சுனா என்றவர் ஒரு முக்கிய பங்கை ஆற்றுகின்றார், ஒரு முக்கிய மைய பொருளாக இருக்கின்றார். அவர் இன்றி எதுவுமே அசையாது என்ற அளவுக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வடக்கிலும் தெற்கிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கின்றார். ஏனென்று சொன்னால், கடந்த DCC கூட்டத்தில் வீதிகளில் போடுகின்ற குப்பைகளை பற்றி அது மக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுத்தாமல் ஏற்றிச் செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார். அப்போது அந்த கூட்டத்தில் வந்த அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையில் சில வெறுப்பு உணர்வுகளும் எதிர்ப்புணர்வுகளும் வாத பிரதிவாதங்களும் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அதன் பின்பு நடந்தவற்றை நீங்கள் பார்த்தால் தெரியும். வீதிகளில் குப்பைகள் மிக குறைவு. அள்ளிச் செல்கின்ற போது மூடு பொருட்களை, அதாவது வீதிகளில் குப்பைகள் அள்ளிச் செல்கின்ற போது அதற்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை வைத்து செல்கின்றார்கள். எங்கு குப்பை இருக்கின்றதோ அந்த குப்பைக்குரியவர்கள் மிகவும் அச்சத்தில் இருக்கின்றார்கள் என்று சொல்லி நிலைப்பாடுகள் என்று சொல்லும் அளவுக்கு அர்ச்சுனா அரசியலில் ஆட்டம் காட்டுகின்றார். எனவே இந்த அடிப்படையில் அரசியலில், யாழ் அரசியலில் அர்ச்சுனா ஒரு களமாக, ஒரு களப்புள்ளியாக, ஒரு மிக முக்கிய புள்ளியாக எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலும் அர்ச்சுனா வேண்டும் என்கின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது. இதற்கு காரணம் மக்களினுடைய மனமாற்றம். அண்மையில் நல்லூர் பிரதேச சபை எல்லையில் சுகாதார பணிமனைக்கு அண்மையில் கொட்டிய குப்பைகள் சம்பந்தமாக அந்த அதிகாரிகளை நேரடியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கேள்விகளால் துளைத்திருக்கின்றார். எனவே இதே போல அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் இந்த அலை, அதாவது இந்த DCC மாநாட்டில் குப்பைகள் சம்பந்தமான அர்ச்சுனாவுடைய அலை சாவகச்சேரி கோயில் குடியிருப்பு பிரதேசத்தில் அங்குள்ள மக்கள் பொது சுகாதார உத்தியோகத்தர்களின் முன்னிலையில் சிரமதான பணிகள், அதாவது குப்பைகளை கடற்கரை ஓரங்களாகவும் பொதுமக்களுடைய வாழ்விடங்களிலும் காணப்பட்ட குப்பைகளை அகற்றியதை பார்க்கின்ற போது அர்ச்சுனாவுடைய அலை அடிக்கின்றது போன்று ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. அர்ச்சுனாவின் கருத்துக்கள் படிப்படியாக மாற்றம் பெற்று வருகின்றது. எடுத்த வீச்சுக்கு ஒரே நாளுடன் இந்த மாற்றங்களை கொண்டு வர முடியாது. அதே போல படிப்படியாக அர்ச்சுனாவுடைய கருத்துக்கள் மாற்றங்களை ஏற்படுத்துவது என்பதற்கு இவை நல்ல ஒரு உதாரணங்களாக காணப்படுகின்றது. கேள்வி கேட்க யாரும் இல்லை என்று சொன்னால் எவனும் எந்த வேலையும் செய்வான். கேள்வி கேட்க ஒருவன் வந்துவிட்டானே என்று சொன்னால் எல்லோரும் அச்சப்படுவார்கள். அந்த நிலையில் அர்ச்சுனாவினுடைய கேள்விகளால் யாழ் அரசியலில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றது. தெற்கு அரசியலிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றது. தெற்கு அரசியல்வாதிகளுக்கு அர்ச்சுனா அடிவயிற்றில் புளியை கரைத்து வார்த்தது போன்ற நிலைப்பாடுகள் தான் அர்ச்சுனா என்று சொன்னால் அங்கும் காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் கேள்வி கேட்கிறதுக்கு ஒருவன் இருக்கிறார், அவர்தான் அர்ச்சுனா என்று சொன்னால் அது எமது தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக, ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மனிதராக, ஒரு அரசியல்வாதியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எதிர்காலத்தில் திகழ்வார் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.